கடிதங்களாக வழங்கியிருக்கிறார்கள் அதை உடனடியாக அந்த விதிமுறைக்கு உட்பட்டு என்னென்ன பணிகளை நிறைவேற்ற வேண்டுமோ அந்த பணிகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை நாங்கள் மேற்கொள்வோம் எங்களை பொறுத்தவரையிலும் சொல்வார்கள் கரூர் இறுதியாக அதற்கு பிறகு நடைபெறுகிற நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் முதல் முறையாக ஈரோடு மாவட்டத்தில் விஜயமங்கலம் டோல்கேட்டு கருகாமில் இருக்கிற இந்த இடத்தில் மொத்தம் பத்தொன்பது ஏக்கர் இங்கே இருக்கிறது இந்த நிலத்தில் இன்றைக்கு இது ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது இந்த இடம் சரியான இடம் என்பதை பார்வையிட்டிருக்கிறார்கள் இதற்கு பிறகு என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறது என்பதை கடிதங்களாக எங்கள் கொடுத்திருக்கிறார்கள் குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரையிலும் இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற நாளைய தமிழகத்தை ஆளப்போகிற விஜயவர் லிங்கை வரவிருக்கிறார்கள் அதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகிகள் கழகத் தொண்டர்கள் பொதுமக்கள் அத்தனை பேரும் ஒருங்கிணைந்த அந்த பணிகளை நாங்கள் மேற்கொள்ள இருக்கோம் இது

நிகழ்ச்சி நடைபெறுகிற போதுதான் எவ்வளவு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது என்பதை தான் தெரிந்து பதிலை அளிக்கலாம் வாகனத்தில் இன்று பேசுகிறேன் இருபத்தைய பேர் மொத்தமாக பாண்டிச்சாரியங்கள் என்பது சிறிய மாநிலம் குறிப்பிட்ட எல்லைக்குள் இருக்காது பறந்து கிடக்கிற அந்த மாநிலத்தில் கேரளா கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற சட்டமன்ற உறுப்பினரும் இருக்கிறார்கள் மக்கள் மட்டும் வருவாங்களா அல்லது மற்ற மாவட்டங்களை சார்ந்தவர்கள் வருவாங்களா அதை பற்றி எங்களை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு மாவட்டமாக நிகழ்ச்சி நடைபெறுகிறது ஆகவே அந்த மாவட்டத்தை சார்ந்த வருவதற்கு

ஷேர் காட்டிட்டு போகிறது வந்து ஒரு நூறு ஆ ஒரு ஐநூறு பேர் காட்டினாங்க அவ்வளவு அதுக்கப்புறம் நீங்கள் காட்டுனீங்களான்னு கேட்டேன் டிவி ரோடு இல்லை நீங்களா தான் காட்டுனீங்க வரும் கூட்டத்தை அவ்வளவு தடுக்க இழுவலி கும்பல் அப்படியே சென்று கொண்டு நீங்கள் தான் போட்டீங்க நான் அதை தான் பார்த்தேன் இந்த ரூஷன் போடுறீங்க சார் ரெட்டி டிவி வர திரகம் நல்லா கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா ஏன்னா உரிய மரியாதை கொடுக்க தொண்டர்கள் எங்க தொண்டர்களுக்கு உரிய மரியாதை காட்ட கூட்டணி சேரமா அப்படின்னீங்க ஒவ்வொரு இயக்கத்திற்கும் உரிமை இருக்கிறது எங்கள் கருத்துக்கள் சொல்வதற்கு

நான் சொல்லி முடித்து விட்டால் அங்கே அவர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் ஏற்படும் இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் கூட அதிமுக எம்ஜிஆர் அவர்களை பற்றி பத்தி பேசிதான் தொடங்கியிருக்காரு அதிமுகவோட வாக்குகளை பெறுவதற்காக தான் விஜய் பேசுவாரா இது இன்றைக்கல்ல முதல் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிற போதே அவருடைய வாகனத்தில் மூன்று படங்கள் தெளிவாக இருக்கிறது ஒன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவருடைய திருவுருவப்படம் நம்முடைய வெற்றி நாயகன் அவருடைய திருவிழா புரட்சித்திரையுடைய திருவிழா மூன்றும் இணைந்துதான் வாகனத்தில் பகுதியில் இருக்கிறது அண்ணன் மகன் செல்வம் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்